அதான் உங்க அப்பா சொல்லு. எங்க அப்பா தான், எல்லாம் அப்பா தான் சொல்லு.
இல்ல அப்பா மரியாதை எல்லாம் பேசாத.
என்னடா அவருக்கு மரியாதை? அவர் எங்களா?
இப்போ உனக்கு என்னடா ஆச்சு? ஒரு மாதிரி பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்க.
எல்லாம் அவர் எங்க? ஓண்ட நான் பேசல.
அப்பா வேலைக்கு போயிருக்காரு, வருவாரு, உனக்கு என்ன?
எல்லாம் அவரை வர சொல்லு.
ஏ ஜோசுவா
அவன்
ஓ எங்கேயா போனீரு?
ஏலா யார பார்த்துல? ஐயோ
இல்ல நீ யாருல? நீ வெளியே போலாம்.
தம்பி கொஞ்சம் பொறு.
அவனை சும்மா இருக்க சொல்லுங்க.
சரி, தோட்டம் தண்ணிலாம் வச்சிட்டியா?
அப்பா எல்லாம் பார்த்தாச்சுப்பா.
நான் உன்னை இந்த உரம் வாங்கி உரம் வாங்கிக்கப்பா.
யோ என்ன ஆகணும் உனக்கு?
ஆ
யார அப்பா இவன் பேச பேச்சே சரியில்லப்பா.
இல்ல யோ சொன்னா அவன் கேட்க மாட்டேறோ.
டேய், ஏன் என்ன இப்படி பேசுற? என்னாச்சு மக்கள்? வா.
எனக்கு இப்போ என் சொத்தை எனக்கு பிரிச்சு தாரியா?
ஆ
என்னடா கேட்க? யார்கிட்ட என்ன பேசிட்டு இருக்கேன்னு தெரியல.
ஏலா ஓட்ட நான் பேசல.
அப்பா நான் முதல்ல சொன்னப்பா, அவன் சேர்க்க சரியில்லை, ஒண்ணும் சரியில்லை.
ஏலா ஏலா நீ என்ன பத்தி சொல்லி என் சேரமானது ஏலா வெட்டிட உன்னையா.
என்னடா பேசிட்டு இருக்க? அப்பா
யோ நான் அவன்கிட்ட பேசல.
ஏய் பொறு, நான் பேசுறேன்.
என் சொத்தை நாளைக்குள்ள தாரியா?
ஏ நல்லா யோசித்து முடிவு எடுப்பா.
நாளை காலையில 8 மணிக்கெல்லாம் என் சொத்து என் கைக்கு வரணும்.
அப்பா ஒண்ணு கொடுக்காதீங்கப்பா, விரட்டி அடிங்கப்பா.
ஒரு தென்னை மரம் மிஸ் ஆனது துண்டா வெட்டிடுவேன் கழுத்தை.
அது தர முடியாது போல.
ஏ என்னப்பாச்சு, நல்லா தானே இருந்தான்?
அதான் சொன்னேன்லப்பா, அவன் சேர்க்க சரியில்லை, அவன் நடத்தே சரியில்லைப்பா.
ஏன் இப்படி ஒரு நாள் பேச கிடையாது நம்ம தம்பி.
என்ன ஆச்சுன்னே தெரியலப்பா.
சரி வா, நாளைக்கு பேசிக்கலாம்.
மாப்பிள எப்படி இருக்கா?
ஆ ஏலே நல்லா இருக்கேன்.
இது உங்கள் அப்பாட்ட சொத்து எத்தனை வாங்கியாடி?
சொத்து கேட்டோம்ல, நாளைக்குள்ள தாரேன் இருக்காரு.
ஆ
சரி கேட்டிருக்கேன், தரலன்னா கழுத்தை வெட்டிடும்.
முடிச்சிடலாங்க.
ஆமா ஏலே சிங்கப்பூருக்கு டிக்கெட் போட்டேன், லண்டனுக்கு போயிட்டு வந்துடும்.
ஆ ஆ மலேசியா?
துட்டுலாம் ரெடியா இருக்கு, போவோம். எல்லாம் ரெடியா இருக்கு, நம்ம போவோம் சரியா?
சரி ரைட்டு. ஆ நாளைக்கு ரெடி பண்ணி போவோம்.
துட்டை மட்டும் நான் ரெடி பண்ணிடுறேன், நீ வந்துருங்க சரியா?
ம்
எல்லாரும் போயிடுவோம், கிளம்பிடுவோம்.
நாளைக்கு 8 மணிக்கு ஷார்ப்பாக கிளம்புறோம்.
சரில பார்ப்போம்.
என்ன செய்ய, இந்த சின்ன பையன் எப்படி பண்ணுவான்னு நினைச்சு கூட பார்க்கலையா.
அப்பா அவனை கண்டுக்கிடாதீங்கப்பா, அவனை வீட்டை விட்டு வெளியே அனுப்புங்கப்பா.
ஆ என்னடா செய்ய? ஆ சொத்து நான் சொன்ன மாதிரி சொத்தை பூரா பேக்கில் எல்லாம் என் டாக்குமெண்ட் எடுத்து வச்சுட்டேன்.
அப்பா
ஆனால் என்னை விட்டு போக மாட்டேன்னு நம்பிக்கை இருக்கு. இவ்வளோ ஆஸ்தி சம்பாத்தியத்தை விட்டுட்டு போக மாட்டேன் நம்பிக்கை இருக்கு.
பாப்போம், நீங்க சொல்றீங்க பாப்போம்.
ஆ சரி வெயிட் பண்ணுவோம். ஆ
இப்போ எவன் கூடயாவது சுத்திட்டு தான் இருப்பான்.
ஏலா ஓ சொத்து எடுத்துட்டீரா?
என்னப்பா சொல்ற?
என்ன சொல்றீரா?
இல்ல மறுபடி மறுபடி நீ மரியாதை பேசாத.
ஏலா வெளியே போ, ஓட்ட நான் பேச.
அடிச்சோன்னா காது உடஞ்சு.
என்னடா பேசுற நீ? வெளியே போல, ஓட்ட நான் பேசலாம், தூரம் போயிரு.
அப்பா விரட்டி அடிங்கப்பா.
டேய் நல்லா யோசித்து முடிவெடுத்தியாப்பா.
என்ன யோசிக்கிறீங்க? சொத்தை தருமையா?
இல்ல யார்கிட்ட?
ஏலா நான் அடிச்சிருவேன், கொன்றுவேன் உன்னையா.
அப்பா அவனை அடிச்சு வெளியே அனுப்புங்கப்பா.
சரி சரி சரி, விடு விடு விடு.
யார்கிட்ட என்ன பேசிட்டு இருக்கான்?
தம்பி ஒன்னே ஒன்று கேட்குறேன், தப்பா
தம்பி எல்லாம் கையை கேட்பியா?
கடைசியா கேட்குறேன், அப்பா கூட இருக்க போறியா?
அப்பா சொல்லாதியா, அடிச்சு போடுவாமா.
இல்ல வாய் இருக்குன்னு என்னத்தலாமா பேசாத, வாயிலே குத்திடுவேன்.
ஒழுங்கா சொத்தை தரோம். ஏலா நான் உன்கிட்ட பேசல. நீ யாரு? நீ இல்ல நீ யாரு? வெளியே போ,
இல்ல நான் உனக்கு முன்னாடியே பிறந்துட்டேன்டா.
தம்பி அப்பா கூட இருக்க போறியா, வெளியில போக போறியா?
தூர போ சொல்லுவியா? யோ எத்தனை நேரம் சொல்ல உனக்கு?
அப்பா வெளியே அடிச்சு பாத்தியாப்பா.
சரி, உன் டாக்குமெண்ட் உன் பத்திரம் எல்லாம் அந்த பேக்ல வச்சிருக்கிறேன். உன் ரூபா எனக்கு கிளம்பு.
அப்படி சொன்னா போயிருப்பேன்.
போல போ. இந்த வீட்டு பக்கம் வந்துடாத, உனக்கும் வீட்டுக்கும் சம்பந்தமே இல்லை.
டேய் நம்மளை விட்டு போயிட்டான், அவன் நிலைமை என்ன ஆக போகுதுன்னு தெரியல.
போட்டும்பா விடுங்கப்பா.
சார் என்னதான் என் பிள்ளைலாடா.
என்ன பிள்ளையோ அவன் பேசின பேச்சுக்கு நானும் அவனை வெட்டியிருப்பேன்.
சார் ரொம்ப செல்லம் கொடுத்தது தப்பா போச்சா சார். சரி பார்க்கலாம்.
ஏலே எல்லாம் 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 வாங்கிட்டோம்ல.
எலே மாப்பிள வாங்கிட்டியா அப்பாட்ட சொத்த? ஒண்ணு விடாம எல்லாத்தையும் வாங்கிட்டியா?
இதை நீ கையில பிடி.
என்னதுல இருக்குதுடா?
நீ இதை பிடி. ஏலே இதுல 30 லட்ச ரூபா இருக்கு.
ஆ
இதுல எங்க வீட்டு பத்திரம், எங்க தென்னந்தோப்பு பத்திரம் எல்லாமே தான் இருக்குல்ல.
ம் சூப்பர் சூப்பர், எல்லாமே வாங்கிட்டா?
சரியா? ஆ எல்லாமே நம்ம பக்கம் தான்.
எல்லாமே வாங்கியாச்சு.
ஏய் கிளம்புவோமா?
ஆ டிக்கெட் போட்டியாடி?
சரி வா. ஆ போட்டாச்சு. ஏ மலேசியா வந்தாச்சு. ஏ லைட்டை பாரியா.
பாத்தியா எப்படி இருக்கு?
ஏ இதெல்லாம் பார்க்காம அங்க ஊர்ல இருந்துகிட்டு இஷா. ஏ எல்லாமே அழகா இருக்க.
எல்லாம் அழகா இருக்கு. நம்ம ஊர் மாதிரி இல்லையா?
ஏ சிங்கப்பூரை பாருல. ஏ சிங்கப்பூர் ஏ ரோடெல்லாம் மின்னுதலா.
மூஞ்ச பக்கத்துல தலை தெரியாம பாருல.
அம்மாடி ஐயா அந்த கண்ணாடி கொஞ்சம் போட்டு வைப்பான். கண்ணாடி எதில் வச்சேன்? இல்லை அந்த கண்ணாடி 1 லட்ச ரூபா.
1 லட்ச ரூபா.
ஆமா தொடக்கூடாது. நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
சரி கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போமா?
ஆ
ரெஸ்ட் எடுப்போம்.
இல்லை 2 குவார்டர் வாங்கி வச்சிருக்கேன், போட்டு படுத்துருவோம்.
ஆ இவனுக்கு குவார்டர் காணாம குடியும் கரெக்டாக இருக்கும்.
இதான் சரியான டைம் சார்.
இரு வரேன்.
ஏய் இந்தா சர்பத்து.
குடிப்போம்.
ஏய் இது உனக்கு இல்லை, அவனுக்கு விஷம், நீ குடிச்சிடாத.
சரி, அவனுக்கு கொடுத்த மயக்கிட்டு போ.
ஆ ஏய் இந்தா சர்பத்து குடி.
ஆ சூப்பர்ல. இல்லை எங்க வாங்கினியா? கடையெல்லாம் தெரியுமோ?
கடை நம்ம ஊர் மாதிரி எல்லாம்
ஆ சூப்பரா இருக்கல.
சூப்பரா இருக்கா? போமா இருக்கா?
சிங்கப்பூர் நல்லா இருக்கப்பா.
போமா.
போமா போ, 5 நிமிஷம் படுத்துட்டு போ, தூங்க ரெஸ்ட் எடுங்களா.
ம்
ரெஸ்ட் எடுப்போம், ரெஸ்ட் பண்ணி தூங்கு போ.
ஏய் கரெக்டாக இருக்கும். போமா இல்லி
மயங்கிட்டு போ.
செத்துட்டு நீ போமா.
சேர்த்துட்டு வா, பேக் எடுத்துட்டு போ.
வாட்ச் அந்த ஒரு பர்ஸ் இருக்குல்ல.
என்ன லேட்டா?
ஏய் வாட்ச்ல. ஏய் வா பேக்கெடு வா கிளம்புவோம்.
பேக் எடு, பேக் எடு.
ஏய் நான் ரொம்ப நேரம் தூங்கிட்டோமோ? மணி எத்தனை இருக்கும்? வாட்ச காணும். எங்க நிற்கும்? ஏலே பிரவீனே, ஏ டேனி, ஏலே எங்க ஒருத்தனையும் காணோம். ஏலே ஒண்ணு கூட விட மாட்டீங்களோட. ஏலே எங்க நிற்காங்க? கண்ணு முன்னாடியே திருட்டு போறாங்களா? சேனை காணோம், விட்டு போயிட்டாங்களோ? ஏலே டேனி, ஏ டேனி, நாய் கூட மதிக்க மாட்டேங்க. விட்டு போயிட்டாங்களா? இல்லை சரி என்ன பண்ண போறேன்? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சரி என்ன சரி சாப்பாட்டுக்கு வழி இல்லையா? விட்டுட்டு போயிட்டாங்க எல்லாரும். அப்பா கூட இருந்திருக்கலாமோ? அப்பா கூட இருந்திருக்கலாமோ?
சார் டீ ஆற்றிக்கிட்டே இருக்கேன், ஈக்காக கூட வர முடிக்க, ஈ கூட வர முடிக்கி.
ஒரு சாப்பாட்டுக்கு என்ன பண்ண?
ஆ சும்மா தான் ஆற்றுதேன்.
வேலை கேட்டு பார்ப்போமா? ஐயா
ஆ தம்பி என்ன டீயா காப்பியா புருவா ஹார்லிக்ஸா என்ன வேணும்?
ஐயா இல்லையா, நான் ஊர்ல இருந்து வந்தேன்.
வந்த
ஃப்ரெண்ட்ஸ் ஏமாத்திட்டு போயிட்டாங்க ஐயா.
அதுக்கு நானும் பாச்சிய
ஐயா ஒரு வேலை போட்டுட்டாங்க ஐயா.
இங்கே நானே ஆள் இல்லை, கடையில் டீ ஆட்டிக்கிட்டு இருக்கேன், உனக்கு வேற வேலையா?
ஐயா
தூர போ, சுடுதண்ணி ஊற்றி போறேன். போ போ.
ஐயா சரி அப்பா கூட இருந்திருந்தா நல்லா இருக்குமோ? சரி என்ன பண்ண, வேற யார்கிட்டயா வேலையை கேட்டு பார்ப்போம்.
ஊரெல்லாம் புதுசா இருக்க, எங்க போய் கேட்கலாம்?
என்ன செய்யலாம் இப்போ? சார் என்ன செய்யணும் ஒன்றும் புரியல.
ஏதோ பெரிய வீடா இருக்கு.
அந்த பன்னி பண்ணைய வேற விற்கணும்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன், யார்கிட்ட கொடுக்கன்னு தெரியல.
ஐயா ஐயா
என்னப்பா தம்பி, என்ன வேணும் உனக்கு? யாரு நீ?
வணக்கம் ஐயா.
என்னெல்லாம் வணக்கம் வணக்கம், என்னெல்லாம் வேணும்?
ஐயா ஒரு வேலை போட்டு கிடைக்குங்கய்யா.
என்ன என்னெல்லாம் உனக்கு வேலை வேணும்? என்ன வேலை பாப்ப சொல்லு.
என்ன வேணாலும் பார்ப்பேன்யா.
என்ன வேலைனாலும் பாப்பியா? அப்போ அப்படி உனக்கு என்ன வேலை கொடுக்கலாம்? நம்மகிட்ட ஒரு பன்னி, ஒரு 4 பண்ணை இருக்கு. ஏற்கனவே அதுல ஆள் இருக்காங்க.
பண்ணியா?
இல்லை நின்னுங்க. அது பண்ணி பண்ணி மேய்க்கலாமா? மேய்க்க தெரியுமா?
பண்ணியா?
ஏல இப்ப என்ன உனக்கு? நீ சரி பண்ண தூரம் ஓடல, தூரம் ஓடல.
பண்ணி தானே, பண்ணி நான் நல்லா பார்த்துக்கிட்டேன்யா. நல்லா சாப்பாடு கொடுக்கணும் அப்படிதான்யா.
சாப்பாடு கொடுக்கணும் வேற. ஆமா இல்ல, இன்னும் ஒரு மாதிரி அழைச்சிக்கிட்டு நீ சரி பண்ண மாட்டியா?
ஐயோ
தூரம் போல.
ஐயா ஐயா ஐயா, பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்.
இல்லை என்னத்த வேலை பாப்பா தெரியல. சரி நமக்கு வேற தூக்கமா இருக்கு, கொஞ்ச நேரம் தூங்க வேலையை பார்ப்போம்.
முதலாளி உறங்கிட்டாரு. வயிறு வேறு நல்லா பசிக்க.
ஏன்னா அமைதியா வேலை பார்க்கியா பிள்ளை? எந்தில எந்தில என்ன பண்டிகை வந்து சாப்பாடு நீ நீங்க
ஐயா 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 ஐயா
என்ன நீ வேலை பார்க்க? பண்டிகை என்ன சாப்பாடு கொடுக்குற நீ எப்படி தீங்களா?
ஐயா, வயிறு பசிக்கியா?
வயிறு வந்துட்டா உங்க வீட்டுல பேசிங்களா?
ஐயா
பன்னிக்கு நீங்க உனக்கு அறிவு தான் இருக்கல.
அடிக்காதீங்க
துட்டு போட்டு நான் வாங்கி கொடுத்துருக்கேன்.
ஐயா, மன்னிச்சிருங்கய்யா.
நீ சரிப்பட்ட மாட்டேன், வேலை எடுத்து போலாம்.
ஐயா ஒரு தடவை.
வாங்க திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்க போல.
ஐயோ என்ன செய்ய, இந்த நிலைமைக்கு வந்துட்டோமே. அப்பா கூட இருந்திருந்தா ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கலாமே. நம்ம வீட்டில் தினமும் ராஜ சாப்பாடு சாப்பிடுவோமே. என்ன பண்ணலாம்? சரி அப்பா கிட்ட போயிடும்.
அப்பா
அப்பா தூரத்துல யாரோ வர மாதிரி
என்னடா
அப்பா
இருக்கு.
ஏடே, உன் தம்பி மாதிரி தெரியுதுடா.
உன் மகன் வந்திருக்கானா?
அப்பா
ஏடே, உன் தம்பியே தான்டா.
அப்பா வந்தாம்னா விரட்டி அடிச்சிடணும் அன்னைக்கு.
டேய், என்னடா இப்படி சொல்ற?
அப்பா,
அப்பா அவன் நம்ம வீட்டுக்கு வேண்டாம்ப்பா.
டேய், என்னதான் என் பிள்ளைலாடா அவன்.
அவன் அன்னைக்கு என்ன பேச்சு பேசினான்பா, அவனை இன்னைக்கு நீங்க விரட்டி அடிக்கணும்பா.
டேய், அவனை பார்க்க தெரிந்ததுக்கு மாதிரி தெரியுதுடா.
வீட்டில் யாரும் இல்லையோ?
டேய் மதன், டேய்
அப்பா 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 அப்பா, உங்களை விட்டு போயிட்டேன், மன்னிச்சிருங்கப்பா.
எங்கடா போன அப்பா விட்டுட்டு?
அப்பா, என்னை தொடாதீங்கப்பா.
டேய், ஏன்டா அப்படி சொல்ற?
அப்பா, உங்க சொத்தெல்லாம் அழிச்சிட்டேன்ப்பா.
டேய், என்னதான் என் பிள்ளைடா, வாடா.
அப்பா அப்பா தொடாதீங்கப்பா.
அப்பா மனுஷன்டா.
உங்க வீட்டில் ஒரு வேலைக்காரனா போடுங்கப்பா என்னைய.
டேய், அப்படி சொல்லாதடா.
அப்பா
ஐயோ டேய், நீ மனமாறி வந்தது ரொம்ப சந்தோஷம்டா.
இல்லப்பா, தப்பு பண்ணிட்டேன்ப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா.
டேய் சரி பரவாயில்லடா, நீ அப்பா கூட இருப்பல, அப்பா விட்டு போக மாட்டல்ல.
கண்டிப்பா உங்க கூட தான்ப்பா இருப்பேன், போக மாட்டேன்ப்பா.
டேய் ஜோசுவா, என்னதான் உன் தம்பிடா, அவனை நீ மன்னிச்சிருடா.
அண்ணே
சரிப்பா.
அண்ணே மன்னிச்சிருண்ணே.
தம்பி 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 மன்னிச்சிட்டேன்டா.
அண்ணே காலை சரிண்ணே.
டேய், தம்பிக்கு இந்த செயினை போட்டு விடுறா. அவன் கழுத்தை பாருடா, வெறும் கழுத்தா ஒட்டை கழுத்தா வந்திருக்கான்டா.
இங்க வா தம்பி.
போட்டு விடுறா, இந்த வாட்சப்ப போட்டு விடு.
எனக்காப்பா இதெல்லாம்?
இப்பதான்பா தம்பி அழகா இருக்கான்.
தம்பி இந்தாடா
ஆ
வச்சுக்கோடா, உனக்காண்டி அப்பா வாங்கி வச்சிருந்தேன், வச்சுக்கோடா.
ஐபோனாப்பா?
சரியா?
அப்பா
ஆ, இனிமேல் அப்பா கூட இரு, தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஸ் சுத்தாத, சரியா?
சரிப்பா.
சரி சரி.